வணக்கம், நான் Sudharson Mahesh. கேரள மாநிலத்துக்கான உள்ளாட்சி தேர்தல் இரண்டு கட்டமா, முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு கேரளாவினுடைய வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நடைபெறவிருக்கிறது. ஸோ அதில் வந்துட்டு திருவனந்தபுரம் மாநகராட்சி, ஸோ அதற்கான வாக்குப்பதிவு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே bjp ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்று திருவனந்தபுரம். அது உள்ளாட்சியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ தொகுதியா இருந்தாலும் சரி, எம்பி தொகுதியா இருந்தாலும் சரி, திருவனந்தபுரம் bjpக்கு ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில ஒன்று. ஸோ போன முறை அவர்கள் ஓரளவு சீட் வாங்கியிருந்தாங்க, உள்ளாட்சியிலையும் சரி எம்பி எலெக்ஷன்லையும் சரி ஓரளவு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த முறை தற்பொழுது சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய suresh gopi உட்பட பலரும் இந்த முறை திருவனந்தபுரம் கார்பரேஷன் நாங்க பிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. போன முறை கம்யூனிஸ்ட் வசம் இருந்தது அந்த கார்பரேஷன். ஆர்யா ராஜன் இந்தியாலேயே இள வயது மேயர் அப்படின்ற மாதிரியான சிறப்பை பெற்றாரு. நம்ம ஊர் திராவிடர் கழகம்லாம் போயிட்டு ஃபாரின்ல ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்துட்டு ஒரு அவார்டு வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு அவார்டை ஆர்யா ராஜனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய நியூஸ் சேனல் எல்லாமே பொளந்து கட்டிட்டாங்க. ஏங்க இது நம்மளே காசு கொடுத்து வாங்கின அவார்டுங்க, இதுக்கு யார் காசு கொடுத்தீங்க, உங்களுடைய கட்சி காசுல இருந்து கொடுத்தீங்களா இல்லைன்னா கவர்மெண்ட்டுடைய காசுல இருந்து கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி பெரிய சர்ச்சையெல்லாம் வந்திருந்தது. ஸோ தற்பொழுது அவர்களை வந்துட்டு மேயர் கேண்டிடேட்டா சிபிஎம் அறிவிக்கல, காங்கிரஸ் அண்ட் bjp சார்பில் அறிவிச்சிட்டாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு, ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஒருத்தர் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதற்கு முன்னாடி போன முறை யார் எவ்வளவு இடங்களை பெற்றிருந்தார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். போன முறை நூறு இடங்கள், இதுல எல்டிஎஃப் ஐம்பத்தி ரெண்டு இடங்களையும் bjp முப்பத்தி ஐந்து இடங்களையும் மற்றொரு அலையன்ஸ் பதிமூன்று இடங்கள்லையும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா நூத்தி ஒரு இடங்கள் இருக்குது. ஸோ இதுல bjpக்கான வாய்ப்பு அப்படின்றது ஐம்பத்தி ஒன்றுல இருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எக்ஸாக்டா பார்த்தோம்னா ஐம்பத்தி எட்டு இடங்கள் வரைக்கும் bjpக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன முறையை விட இருபத்தி மூன்று இடங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்டிஎஃப் இடது ஜனநாயக முன்னணி அவர்களுக்கு இருபத்தி இரண்டு இடங்கள், போன முறையை விட முப்பது இடங்கள் குறைவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு, நம்ம கரெக்டா பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு இடங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூடிஎஃப்க்கு பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு இடங்கள், ஒரு இருபது இடங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு ஒரு இடம். ஸோ இந்த முறை bjpக்கு மெஜாரிட்டி கிடைக்கும், ஐம்பத்தி எட்டு இடங்கள் கிடைக்கும். ஸோ bjpயினுடைய முதல் மேயர் திருவனந்தபுரத்துல வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீரஜ் அப்படின்ற பர்சன், கேரள அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு அனலிஸ்ட், அவர் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன் படி பார்க்கும் பொழுது இந்த முறை திருவனந்தபுரம் மாநகராட்சியை bjp பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தி எட்டு இடங்கள் அவர்கள் வெற்றி பெற்று அவர்கள் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp ஐம்பத்தி எட்டு, எல்டிஎஃப் இருபத்தி ரெண்டு, யூடிஎஃப் இருபது, மற்றவர்கள் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முடிவுகள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெளியிடவிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.